மகா பெரியவா சரணம். ஒரு சமயம் சென்னையில் திக்விஜயம் பண்ணியிருந்த மகா பெரியவா வழியில் டி நகரில் இருக்கிற சிவா விஷ்ணு ஆலயத்துக்கு விஜயம் பண்ணியிருந்தார். அங்கே சுவாமி தரிசனம் முடிஞ்சதும் திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு போகிறதாக திட்டமிட்டிருந்தா. அதே மாதிரியே இங்கேருந்து புறப்பட்டா. மகா பெரியவா நடையாத்திரையாக போயிட்டு இருந்த சமயத்தில் ஒரு இடத்துல திடீர்னு ஒரு இளைஞன் அவர் முன்னால் வந்து நின்னான். நெத்திக்கிட்டுக்காம ஏனோ தானோன்னு இருந்த அவனுக்கு மகா பெரியவா முன்னால் வரச்சே காலனியை கழட்டிடணுங்கிற அளவுக்கு கூட மரியாதை தெரியலை. அல்லது நாம் எதுக்கு மரியாதையெல்லாம் தரணும்னு நினைச்சானோ தெரியாது. அவன் வந்து நின்ன விதமே வம்படியாக ஏதோ பிரச்சனை செய்ய போகிறாங்கிற மாதிரி தெரிஞ்சதால் சுற்றி இருந்த பக்தர்களும் காவலுக்கு வந்திருந்த ஜவான்களும் அவனை தடுக்க பார்த்தா. ஆனால் அவன் அதையும் மீறி திமிருண்டு வந்து பெரியவா முன்னால் நின்னான். எல்லாரும் திகைச்சு நிற்க பெரியவாளோ அந்த இளைஞனை பார்த்து அமைதியாக புன்னகை புரிஞ்சார். காஞ்சிபுரத்தில் இருக்கிற சங்கராச்சாரியார் சாமியார்னு சொல்கிறாங்களே, அது நீங்கள் தானா? கொஞ்சம் கூட இங்கிதமோ மகா பெரியவா கிட்ட பேசுகிறோங்கிற எண்ணமோ இல்லாமல் கேட்டான் அவன். என்னை பற்றி விசாரிக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீ யார் என்னங்கிறத சொல்லு. கொஞ்சமும் கடுமை இல்லாமல் அன்பாகவே கேட்டார் பெரியவா. தன் பெயரை சொன்ன அவன், நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் சொல்லலையே அப்படின்னா. என்னை பற்றி நீ எதுக்குப்பா விசாரிக்கிற? இல்லை, மடாதிபதினு சொல்லிக்கிட்டு வேலை வெட்டி எதுவும் செய்யாமல் ஊர் சுற்றுறதும் உபதேசம் பண்ணுறதுமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்னு தெரிஞ்சுக்கலாம்னு தான். அதெல்லாம் உபயோகம் இல்லாத வேலைன்னு உனக்கு யார் சொன்னா? வினாவாகவே தொடர்ந்தது சம்பாஷணை. கேட்டதுக்கு பதில் சொல்லாமல் எதிர்கேள்வியாகவே கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, உங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்லை, நான் வேலைக்கு போயாகணும் சொன்ன இளைஞன், இந்த மதம், கோட்பாடு, சாஸ்திரம், சம்பிரதாயம், சாமி எல்லாம் யார் உண்டாக்கினாங்கன்னு தெரியல, அதையெல்லாம் நம்பிக்கிட்டு வேற வேலை இல்லாமல் வார்த்தைகளை முடிக்காமல் கொஞ்சம் சத்தமாகவே முணங்கினான். ஆச்சாரியா ஒரு நிமிஷம் அவனை உத்து பார்த்தார். அவசரமாக உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்க போல இருக்கு, எங்கே வேலை பார்க்குற கேட்டார். பின்ன வெட்டியாவா சுத்த முடியும், மாசாந்திர உத்தியோகம்தான், கிண்டியில் ஆஃபீஸு, அலட்சியமாக சொன்னான். ஓ, கிண்டியில் இருக்கா உன்னோட அலுவலகம்? அதுக்கு இந்த பாதையில் ஏன் போகிற? தெரியாதவர் மாதிரி கேட்டார் பெரியவா. பின்ன இதுதான் கிண்டிக்கு போகிற பாதை, இதில் தான் போக முடியும். அப்படியா, இந்த பாதை கிண்டிக்கு போகிறதா யார் உனக்கு சொன்னா? இந்த பாதையை போட்டவாளை உனக்கு தெரியுமா? நல்லா கேட்டீங்க, இந்த பாதையில் தான் நான் தினமும் போயிட்டு வரேன். இதை போட்டவங்க யாருன்னு யாருக்கு தெரியும்? என் முப்பாட்டங்க காலத்தில் யாரோ போட்ட ரோடு, பாதை சரியாக இருக்கிறதா தெரிஞ்சுது, போயிட்டு இருக்கேன்.
சொன்னவனை பார்த்து மெதுவா புன்னகைச்சார் பெரியவா. இந்த பாதையை யார் போட்டதுன்னு உனக்கு தெரியாது, ஆனால் இது சரியான பாதை, இதில் போனால் எந்த இடத்துக்கு போகலாம்னு தெரிஞ்சிருக்கு, அதனால் நீ இந்த வழியாக போகிற, அப்படிதானே? அட, நீ சொன்னதையே திருப்பி சொல்லி அதானேன்னு கேட்குறீங்க? நான் போகிறதுக்கு மட்டும் இந்த ரோடு இல்லை, யார் கிண்டிக்கு போகணும்னாலும் இதே பாதை தான். யாராவது என்கிட்ட கேட்டாலும் இதே வழியை தான் காட்டுவேன். கொஞ்சம் சிடுசிடுப்பாகவே சொன்னான் அவன். ரொம்ப சரியா சொன்ன. ஒரு பாதை உனக்கு சரியானதுன்னு பட்டுதுன்னா அந்த வழியாதான் போவ, மற்றவாளுக்கும் அது சரியான பாதைன்னு சொல்லி வழி காட்டுவ இல்லையா? அதை தானே நானும் பண்ணுறேன். இந்த மதம், சாஸ்திரம், ஆசாரம், அனுஷ்டானம் இதெல்லாம் யார் உருவாக்கினான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் சரியான இடத்துக்கு போகிறதுக்கான பாதைன்னு எனக்கு முன்னால் இருந்தவா வழிகாட்டியிருக்கா. அதை நம்பிண்டு நான் போகிறேன். அதையே மற்றவாளுக்கும் வழி காட்டுறேன். எந்த வழி நல்லதுன்னு தேடி தேடி பார்த்து மற்றவாளுக்கு வழிகாட்டுற வேலை என்னது, அதை நான் சரியாக பண்ணிட்டு இருக்கிறதா நினைக்கிறேன். அமைதியாக சொல்லி முடித்தார் பெரியவா. சட்டுன்னு கொஞ்சம் தள்ளி போய் காலனியை கழட்டி விட்டுட்டு வந்த அந்த இளைஞன் நடுரோடு கூட பார்க்காம அப்படியே சாஷ்டாங்கமா பெரியவா பாதத்தில் விழுந்தார். என்னை மன்னிச்சுடுங்க சாமி, தெரியாதனமா உங்களை பற்றி தப்பாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதான். அதுக்கப்புறம் பலகாலம் காஞ்சி மடத்துக்கு அடிக்கடி வந்து பரமாச்சாரியாளை தரிசனம் பண்ணுறதை வழக்கமாக வச்சுட்டு இருந்தான் அந்த இளைஞன். மகா பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.